அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம். நான் உங்கள் சகோதரன் சஃப்ராஸ். ஐந்து வருடங்கள் கிராம உத்தியோகராக பணியாற்றி தற்போது ஆசிரியராக சேவை செய்து வருகிறேன். இன்றைய இந்த வீடியோவில் பரீட்சைகளில் அடிக்கடி கேட்கப்படும் கல்வி அடிப்படைகள் தொடர்பான மிக முக்கியமான ஐம்பது வினாக்கள் மற்றும் தெளிவான விடைகள் அனைத்தையும் முழுமையாக தமிழில் பார்க்கப் போகிறோம். S L P S, அதிபர் பரீட்சை, நியமன பரீட்சைகள், போட்டி பரீட்சைகள், பொது அறிவு போன்ற எந்த தேர்வுக்கும் இந்த வினாக்கள் மிகவும் உதவும். அப்படியானால் நேரத்தை வீணாக்காமல் இன்றைய கல்வி பயணத்தை ஆரம்பிப்போம். கல்வி அடிப்படைகள் ஐம்பது எம் சி கியூ. ஒன்று. கல்வி என்பதன் பொருள். ஏ. மனப்பாடம் செய்தல். பி. நடத்தில் மாற்றம். சி. தண்டனை. டி. கற்றல் மட்டும். பதில் பி. இரண்டு. முழுமையான வளர்ச்சியில் அடங்குவது. ஏ. உடல் மனம் சமூக வளர்ச்சி. பி. உடல் மட்டும். சி. மனம் மட்டும். டி. திறன் மட்டும். பதில் ஏ. மூன்று. கற்றல் வாழ்நாள் முழுவதும் தொடர்கிறது. இது எதற்கான விளக்கம்? ஏ. பாடசாலை. பி. தொழிற்பயிற்சி. சி. கல்வி. டி. தேர்வு. பதில் சி. நான்கு. முறைசார் கல்வி என்பது. ஏ. பாடசாலை கல்வி. பி. ஊடகக் கல்வி. சி. தொழில் பயிற்சி. டி. அனுபவக் கல்வி. பதில் ஏ. ஐந்து. முறைசாரா கல்வி என்பது. ஏ. திட்டமிட்ட கல்வி. பி. குடும்பம் சமூகம் வாயிலான கல்வி. சி. பாடத்திட்டம் அடிப்படையிலான கல்வி. டி. தேர்வு மையப்படுத்தப்பட்ட கல்வி. பதில் பி. ஆறு. அமைப்புசாரா கல்விக்கு உதாரணம். ஏ. முதியோர் கல்வி. பி. பல்கலைக்கழக பயிற்சி. சி. வகுப்பறை பாடம். டி. பாடசாலை விழா. பதில் ஏ. ஏழு. கல்வியின் கூறுகள். ஏ. ஆசிரியர். பி. மாணவர். சி. பாடத்திட்டம். டி. அனைத்தும். பதில் டி. எட்டு. பாடத்திட்டம் என்பது. ஏ. புத்தகங்கள் மட்டும். பி. அனைத்து கற்றல் அனுபவங்களும். சி. தேர்வுகள் மட்டும். டி. வீட்டுப் பாடம். பதில் பி. ஒன்பது. சிந்தனையாதாரம் வலியுறுத்துவது. ஏ. பொருட்களை. பி. நல்லொழுக்கத்தை. சி. பரிசோதனையை. டி. நடைமுறையை. பதில் பி. பத்து. யதார்த்தவாதம் சேர்ப்பது. ஏ. மனம். பி. இயற்கை. சி. உணர்வுகள் மற்றும் அறிவியல். டி. கற்பனை. பதில் சி. பதினொன்று. இயற்கைவாதம் வலியுறுத்துவது. ஏ. ஒழுக்கம்.
பி. கற்றல் சுதந்திரம், சி. மனப்பாடம், டி. கடுமையான விதிகள். பதில் பி. பன்னிரண்டு. நடைமுறைவாதம் வலியுறுத்துவது. ஏ. செய்து கற்றல், பி. கேட்டுப் பழகுதல், சி. மனப்பாடம், டி. அதிகாரம். பதில் ஏ. பதிமூன்று. உளவியல் முறை முக்கியத்துவம் கொடுப்பது. ஏ. சமூகத்துக்கு, பி. ஆசிரியருக்கு, சி. தனிநபர் சுதந்திரத்திற்கு, டி. ஒழுங்கிற்கு. பதில் சி. பதினான்கு. கற்பித்தல் செயல்முறை தொடங்குவது. ஏ. மதிப்பீடு, பி. திட்டமிடல், சி. பின்னூட்டம், டி. வீட்டுப்பாடம். பதில் பி. பதினைந்து. தொடர் மதிப்பீடு என்பது. ஏ. இறுதித் தேர்வு, பி. தினசரி பரீட்சை வினாடி வினா, சி. ஆண்டு தேர்வு, டி. தேர்வு இல்லாமல். பதில் பி. பதினாறு. இறுதி மதிப்பீடு என்பது. ஏ. தவணைத் தேர்வு, பி. வகுப்பறை செயல்பாடு, சி. குழு வேலை, டி. ஊக்குவிப்பு. பதில் ஏ. பதினேழு. குறை கண்டறியும் தேர்வு மூலம் அறியப்படுவது. ஏ. வலிமை, பி. பலவீனம், சி. வீட்டுப்பாடம், டி. வருகை. பதில் பி. பதினெட்டு. புத்தித்திறன் அளவீடு என்பது. ஏ. ஐ கியூ, பி. வயது, சி. உயரம், டி. பருமன். பதில் ஏ. பத்தொன்பது. கற்றல் என்றால். ஏ. நிரந்தர மாற்றம், பி. தற்காலிக மாற்றம், சி. மறத்தல், டி. நகல் செய்தல். பதில் ஏ. இருபது. ஆசிரியர் என்பது. ஏ. ஆணையாளர், பி. வழிகாட்டி, சி. கட்டுப்படுத்துபவர், டி. மேலாளர். பதில் பி. இருபத்தொன்று நாற்பது. இருபத்தொன்று. குழந்தை மைய கல்வி சார்பது. ஏ. யதார்த்தவாதம், பி. இயற்கைவாதம், சி. நடைமுறைவாதம், டி. சிந்தனையாதாரம். பதில் பி. இருபத்திரண்டு. அறிவாற்றல் பகுதி தொடர்புடையது. ஏ. சிந்தனை, பி. உணர்ச்சி, சி. உடல் இயக்கம், டி. அனைத்தும். பதில் ஏ. இருபத்தி மூன்று. உணர்ச்சி பகுதி அஃபெக்டிவ் டொமைன் தொடர்புடையது. ஏ. மனப்பாங்கு, பி. அறிவு, சி. திறன்கள், டி. எழுதுதல். பதில் ஏ. இருபத்தி நான்கு. உடல் இயக்கத் திறன் பகுதி. ஏ. உணர்ச்சி, பி. தொழிற்திறன், சி. சிந்தனை, டி. நினைவாற்றல். பதில் பி. இருபத்தைந்து. கற்பித்தல் முறையின் மையம். ஏ. ஆசிரியர், பி. மாணவர், சி. புத்தகம், டி. முதல்வர். பதில் பி. இருபத்தாறு. பாடத்திட்டம் உருவாகும் அடிப்படை. ஏ. நோக்கங்கள், பி. மாணவர்களின் தேவைகள், சி. சமூகத்தின் தேவைகள், டி. அனைத்தும். பதில் டி. இருபத்தேழு. ஊக்குவிப்பு அதிகரிப்பது. ஏ. கற்றலை, பி. தூக்கத்தை, சி. ஒழுங்கின்மையை, டி. மறதியை. பதில் ஏ. இருபத்தெட்டு. கவனிப்பு பயன்படுத்துவது. ஏ. மதிப்பீடு, பி. விளையாட்டு, சி. தண்டனை, டி. சுத்தம். பதில் ஏ. இருபத்தொன்பது. வகுப்பறை மேலாண்மை ஏற்படுத்துவது. ஏ. சத்தம், பி. கட்டுப்பாடு, சி. பயனுள்ள கற்றல், டி. சோம்பேறித்தனம். பதில் சி. முப்பது. கல்வியின் முக்கிய நோக்கம். ஏ. சமூக வளர்ச்சி, பி. தண்டனை, சி. பயம், டி. அழுத்தம். பதில் ஏ. முப்பத்தொன்று. கல்வியே வாழ்வு என்று கூறியவர். A. Aristotle, B. John Dewey, C. Plato, D. Rousseau. பதில் பி. முப்பத்திரண்டு. செயற்பாடுகளின் மூலம் கற்றல் சம்பந்தமானது. ஏ. நடைமுறைவாதம், பி. சிந்தனையாதாரம், சி. மார்க்சிசம், டி. பாரம்பரியம். பதில் ஏ. முப்பத்தி மூன்று. மனித உரிமை கல்வி வளர்ப்பது. ஏ. கோபத்தை, பி. ஜனநாயகத்தை, சி. ஊழலை, டி. வன்முறையை. பதில் பி. முப்பத்தி நான்கு. பாடத்திட்ட திட்டம் லெசன் பிளான் உதவும். ஏ. ஆசிரியர் திட்டமிட, பி. நேரத்தை சேமிக்க, சி. கற்றலை எளிதாக்க, டி. அனைத்தும். பதில் டி. முப்பத்தைந்து. முறைசாரா கல்விக்கு உதாரணம். ஏ. தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், பி. பாடசாலை பரீட்சை, சி. வகுப்பறை பாடம், டி. வீட்டுப் பாடம். பதில் ஏ. முப்பத்தாறு. அமைப்புசாரா கல்விக்கு உதாரணம். இ. குறுகிய படிப்பு, பி. பட்டப்படிப்பு, சி. வகுப்பறை தேர்வு, டி. பள்ளி நாடகம். பதில் ஏ. முப்பத்தேழு. கல்வி நீக்குவது. ஏ. எழுத்தறிவின்மை, பி. அறிவு, சி. தன்மை, டி. திறன். பதில் ஏ. முப்பத்தெட்டு. சமூக மாற்றம் ஏற்படுவது. ஏ. கல்வி மூலம், பி. ஆயுதம் மூலம், சி. வதந்தி மூலம், டி. ஊடகம் மட்டும். பதில் ஏ. முப்பத்தொன்பது. நல்ல ஆசிரியரின் பண்பு. ஏ. கோபம், பி. தொடர்புத்திறன், சி. பாகுபாடு, டி. பயம். பதில் பி. நாற்பது. மதிப்பீடு உதவுவது. ஏ. கற்றலை அளவிட, பி. நேரத்தை வீணாக்க, சி. தண்டனை அளிக்க, டி. குழப்பம் செய்ய. பதில் ஏ. நாற்பத்தொன்று ஐம்பது. நாற்பத்தொன்று. செய்து கற்றல் கொள்கை முன்வைத்தவர். A. Rousseau, B. Dewey, C. Plato, D. Froebel. பதில் பி. நாற்பத்திரண்டு. ஒழுக்கம் என்பது. ஏ. பயம், பி. சுய கட்டுப்பாடு, சி. தண்டனை, டி. கோபம். பதில் பி.
நாற்பத்தி மூன்று. கல்வியின் இறுதி இலக்கு. ஏ. நடத்தை மேம்பாடு. பி. வதந்தி. சி. சோம்பேறித்தனம். டி. வன்முறை. பதில் ஏ. நாற்பத்தி நான்கு. கற்றலுக்கு பொறுப்பு யாருக்கு? ஏ. ஆசிரியருக்கு மட்டும். பி. மாணவருக்கு மட்டும். சி. ஆசிரியரும் மாணவரும். டி. முதல்வர். பதில் சி. நாற்பத்தைந்து. கற்பித்த உதவிப் பொருட்கள் டிஎல்எம் அதிகரிப்பது. ஏ. புரிதல். பி. தவறான புரிதல். சி. குழப்பம். டி. மறதி. பதில் ஏ. நாற்பத்தாறு. தொழிற்பயிற்சி சேர்ந்தது. ஏ. முறைசார். பி. முறைசாரா. சி. அமைப்புசாரா. டி. இல்லை. பதில் சி. நாற்பத்தேழு. பாடத்திட்டம் கற்றலின் வரைபடம் உண்மையா? ஏ. ஆம். பி. இல்லை. பதில் ஏ. நாற்பத்தெட்டு. மதிப்பீட்டில் அடங்குவது. ஏ. தேர்வுகள். பி. கவனிப்பு. சி. பணிகள். டி. அனைத்தும். பதில் டி. நாற்பத்தொன்பது. சமூக திறனை வளர்ப்பது. ஏ. குழு பணிகள். பி. தனிமை. சி. சண்டை. டி. கடுமையான விதிகள். பதில் ஏ. ஐம்பது. கல்வி உண்டாக்குவது. ஏ. முன்னேற்றம். பி. அழிவு. சி. அறியாமை. டி. சோம்பேறித்தனம். பதில் ஏ. இவ்வாறு நண்பர்களே, கல்வி அடிப்படைகள் தொடர்பான ஐம்பது முக்கிய வினா விடைகளை முழுமையாக தமிழில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள். மேலும் இத்தகைய கல்வி வழிகாட்டும் வீடியோக்களை தொடர்ந்து பெற ஐ சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐ ஒத்திவையுங்கள். உங்களின் வெற்றியே எங்களின் நோக்கம். அடுத்த வீடியோவில் மேலும் பயனுள்ள தகவல்களுடன் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.